Welcome to Jeni Crime Cuts. October 1, 2023 Punjab Jalandhar பகுதியில இருக்கிற தன்னோட 3 குழந்தைங்களையும் காணோன்னு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்றாங்க. பல இடத்துல தேடியும் கிடைக்காத அந்த 3 சின்ன குழந்தைங்களும் அடுத்த நாள் காலையில சடலமா மீட்கப்படுறாங்க. இப்படி அந்த 3 குழந்தைங்களும் சடலமா மீட்கப்பட என்ன காரணம், இந்த கொடூர செயல் எப்படி நடந்தது, பஞ்சாப் மாநிலத்தையே கதி கலங்க வச்ச இந்த பயங்கர சம்பவத்தை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க ஆசைப்படுற ஒவ்வொருத்தவங்களும் உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. அக்டோபர் 1, 2023 பீகாரை சேர்ந்த சுகில் மண்டல் மஞ்சுதேவி தம்பதி வேலை விஷயமா பஞ்சாப் ஜலந்தர் மாவட்டத்துல இருக்கிற முக்சுதன் பகுதிக்கு வந்து அங்க இருக்கிற வாடகை வீட்டுல தங்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த தம்பதிக்கு 1 to 9 வயசுக்குள்ள 4 பெண் குழந்தையும் 2 வயசுல ஒரு ஆண் குழந்தை அப்படின்னு மொத்தம் 5 குழந்தைங்க இருக்காங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இவங்க 2 பேருமே கட்டுமான வேலைக்கு போயிட்டு நைட் டைம்ல தான் வீட்டுக்கு வருவாங்க. இப்படியே நகர்ந்துட்டு இருந்த இந்த தம்பதியோட வாழ்க்கையில இனிமேதான் கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடக்க போகுது. டெய்லி கரெக்டா வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வர்ற இந்த தம்பதி அக்டோபர் 1ஆம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமையும் வழக்கம் போல வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வராங்க. ஆனா வீட்டுக்கு வந்த இந்த தம்பதிக்கு பயங்கர ஷாக் கொடுக்கிற மாதிரி அங்க ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது என்னன்னா, இந்த தம்பதிகளோட 3 பெண் குழந்தைங்க, அதாவது 4 வயசு காஞ்சன் குமாரி, 7 வயசு சக்தி, 9 வயசு அமிர்தகுமாரி, இவங்க 3 பேருமே அந்த வீட்டுல இல்ல. சரி, பக்கத்துல எங்கேயாவது விளையாடிட்டு இருப்பாங்கன்னு நினைச்சு மனசுல ஒருவித பதற்றத்தோட தன்னோட குழந்தைங்களை தேட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு குழந்தை 2 குழந்தை இல்ல, ஒரே நேரத்துல 3 குழந்தைங்க காணாம போனது இந்த தம்பதிக்கு வார்த்தைகளால சொல்ல முடியாத வலிய கொடுத்திருக்கு. இந்த டைம்ல காணாம போன அந்த 3 பெண் குழந்தைங்களை அக்கம் பக்கத்துல குடியிருக்கிற சில பேரும் தேடுறாங்க. பல மணி நேரம் தேடினதுக்கு அப்புறம் கூட அந்த 3 குழந்தைங்களும் எங்கேயும் கிடைக்கல. நேரம் ஆக ஆக பொழுது இருட்டிட்டே இருக்குதே தவிர அந்த குழந்தைங்க எங்க போயிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு சின்ன டீட்டெயில் கூட கிடைக்காம இருந்திருக்கு. இப்போ நைட்டு 11 மணி ஆகிருச்சு. இனிமே கொஞ்சம் கூட டிலே பண்ண வேணான்னு நினைச்சு அந்த பகுதியில இருக்கிற ஹெல்ப்லைன் 112க்கு கால் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி அந்த சின்ன பொண்ணோட வீட்டு அட்ரஸ கொடுத்து போலீஸ அந்த இடத்துக்கு வர சொல்றாங்க. நல்லா இருட்டிட்டு இருந்த இந்த டைம்ல கூட உடனடியா அந்த பகுதிக்கு வந்த போலீஸ் டீம் காணாம போன அந்த 3 குழந்தைங்களை அந்த பகுதியில இருக்கிற எல்லா வீட்லயும் தேடுறாங்க. எப்படி தேடினாலும் அந்த 3 குழந்தைங்களும் எந்த வீட்லயும் இல்ல. சில மணி நேரங்கள் மட்டுமே தீவிரமா தேடின போலீஸ் காலையில வர வெயிட் பண்ணி பாப்போம்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க.
ஆனா காணாம போன அந்த குழந்தைங்களோட பேரண்ட்ஸ் தன்னோட குழந்தைங்க நல்லபடியா வீட்டுக்கு வந்துடணும்னு வேண்ட ஆரம்பிக்கிறாங்க. மறுநாள் காலையில, அதாவது அக்டோபர் 2ஆம் தேதி மறுபடியும் அந்த குழந்தைங்களோட வீட்டுக்கு வந்த போலீஸ் குழந்தையோட பேரண்ட்ஸ் உட்பட அக்கம் பக்கத்துல இருக்கிற எல்லாருக்கிட்டையும் சில கேள்விகளை கேக்குறாங்க. அதாவது குழந்தைங்க டெய்லி ஈவினிங் டைம்ல வெளியில விளையாடுவாங்களா? அப்படி விளையாடுற குழந்தைங்க எவ்வளவு நேரம் விளையாடுவாங்க? எந்த டைம்ல வீட்டுக்கு போவாங்க? இந்த பகுதியில சந்தேகப்படுற மாதிரி சில நாட்களா யாராவது சுத்திட்டு இருந்தாங்களா? குழந்தைங்களை யாராவது கூட்டிட்டு போனதை பாத்தீங்களான்னு அடுக்கடுக்கான கேள்விகளை கேக்குறாங்க. இந்த கேள்விக்கான பதில் யாருக்கும் சரியா தெரியலனாலும் குழந்தைங்க டெய்லி ஈவினிங் டைம்ல விளையாடுவாங்கன்னு மட்டும் அங்க இருந்த எல்லாரும் சொல்லியிருக்காங்க. அப்படின்னா குழந்தைங்க எங்க போயிருப்பாங்கன்னு பல திங்கிங்ல இருந்த போலீஸ் அதே பகுதியில இருந்த ஒரு சிசிடிவி கேமராவை பாக்குறாங்க. இந்த டைம் போலீஸ் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது போலீஸ்க்கு ஷாக்கிங்கான விஷயம் தெரிய வருது. அந்த விஷயம் என்னன்னா, அக்டோபர் 1ஆம் தேதி, அதாவது 3 குழந்தைங்களும் காணாம போன அதே நாள்ல குழந்தைங்க வீட்டை விட்டு விளையாட கூட வெளியில வரல அப்படிங்கிற விஷயத்த போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. இனிமேதான் இந்த கேஸ்ல யாரும் எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது. இதனால டவுட்டான போலீஸ் அந்த சிறுமியோட வீட்டுக்கு போறாங்க. ஆனா இந்த டைம்ல அந்த வீட்டுல நடக்கிற சில விஷயங்களை பார்த்து போலீஸ் மறுபடியும் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இப்படி போலீஸ் ஷாக் ஆக என்ன காரணம்னா, தன்னோட 3 பெண் குழந்தைங்களும் காணாம போயிருக்காங்க. ஆனா அந்த குழந்தையோட பேரண்ட்ஸ் அந்த வீட்டை காலி பண்ணிட்டு வேற வீடு போறதுக்காக எல்லா திங்ஸையும் பேக் பண்ணிட்டு இருக்காங்க. நடக்கிற எல்லா விஷயத்தையும் பார்த்த போலீஸ்க்கு குழந்தையோட பேரண்ட்ஸ் மேல சந்தேகம் வர ஆரம்பிக்குது. போலீஸ் இப்படி குழந்தைகளோட பேரண்ட்ஸ் மேல சந்தேகப்பட இன்னும் சில காரணங்கள் இருந்திருக்கு. அது என்னன்னா, குழந்தைங்க காணாம போயிட்டாங்கன்னு குழந்தைங்களோட பேரண்ட்ஸ் எந்த ஒரு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்டும் ஃபைல் பண்ணல. அந்த வீட்டு ஹவுஸ் ஓனர் தான் 3 குழந்தைங்களும் காணாம போயிருக்காங்கன்னு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிருக்காங்க. இது மட்டும் இல்லாம குழந்தைங்க காணாம போன அன்னைக்கு அந்த குழந்தைங்களோட பேரண்ட்ஸோட ஃபேஸ்ல எந்த ஒரு கவலையும் இல்லாத மாதிரி இருந்ததை போலீஸ் நோட் பண்ணிருக்காங்க. இப்போ இந்த எல்லா காரணமும் குழந்தைங்களோட பேரண்ட்ஸ் பக்கம் போலீஸோட சந்தேகத்தை திருப்பியிருக்கு. இதனால போலீஸ் கண்டிப்பா குழந்தைங்க வீட்டுலதான் இருக்கணும்னு நினைச்சு அந்த வீட்டை ஃபுல் செக் பண்றாங்க. அப்படி செக் பண்ண ஆரம்பிச்ச போலீஸ் அந்த வீட்டுல இருந்த ஒரு பெரிய ட்ரங்க் பெட்டியை பாக்குறாங்க. இப்போ அந்த ட்ரங்க் பெட்டியில என்ன இருக்குன்னு குழந்தையோட பேரண்ட்ஸ் கிட்ட கேட்டதுக்கு அதுல பழைய துணிகள் இருக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா இந்த வார்த்தைய அந்த டைம்ல போலீஸால நம்ப முடியல. இதனால அந்த ட்ரங்க் பெட்டியை ஓபன் பண்ணி பார்த்த போலீஸ்க்கு தலையே சுத்துற மாதிரி இருந்திருக்கு. ஏன்னா அந்த பெட்டிக்குள்ள 4 to 9 வயசு மதிக்கத்தக்க அந்த 3 குழந்தைங்களும் சடலமா உயிரிழந்த நிலையில இருந்திருக்காங்க.
இந்த கொடூர காட்சியை பார்த்த போலீஸோட டீம் உட்பட அந்த பகுதி மக்கள் எல்லாரும் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இப்போ அந்த குழந்தைங்களோட இறந்த உடலை அந்த பெட்டியில இருந்து வெளியே எடுக்கும் போது அந்த காட்சியை பார்த்த எல்லாரோட கண்கள்லயும் கண்ணீர் வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த டைம்ல போலீஸ் அவங்களோட இன்வெஸ்டிகேஷனை குழந்தைங்களோட பேரண்ட்ஸ் கிட்ட ஸ்டார்ட் பண்றாங்க. போலீஸோட இந்த இன்வெஸ்டிகேஷன்ல 3 குழந்தைங்களும் எப்படி இறந்து போனாங்க, கொலைக்கான மோட்டிவ் என்ன அப்படிங்கிற எல்லா உண்மையும் தெரிய வருது. சரியா அக்டோபர் 1ஆம் தேதி காலையில இந்த தம்பதியோட 5 குழந்தைங்களும் தூங்கி எந்திக்கிறாங்க. இப்போ காலையில வேலைக்கு போக கிளம்பிட்டு இருந்த இந்த தம்பதி தன்னோட 3 பெண் குழந்தைக்கும், அதாவது சக்தி, காஞ்சன், அமிதா இவங்க 3 பேரு குடிக்கிற பால்ல பூச்சி மருந்து கலந்து கொடுத்திருக்காங்க. காலையிலேயே ரொம்ப பசியில இருந்த இந்த 3 குழந்தைங்களும் தன்னோட அம்மா கொடுத்த பாலை ஃபுல்லா வாங்கி குடிக்கிறாங்க. இப்போ கொஞ்சம் கூட மனசுல ஈரமே இல்லாத குழந்தையோட பேரண்ட்ஸ் அந்த 3 குழந்தையையும் தூக்கி தன்னோட வீட்டுல இருந்த பெரிய ட்ரங்க் பெட்டிக்குள்ள வைக்கிறாங்க. பொதுவா குழந்தைங்க எல்லாருக்கும் இந்த மாதிரி பெட்டிக்குள்ள வச்சு விளையாட்டு காட்டுறது ரொம்பவே பிடிக்கும். அதே மாதிரிதான் அம்மா விளையாட்டு காட்ட போறாங்கன்னு நினைச்சு கள்ளம் கபடம் இல்லாத அந்த 3 பெண் குழந்தைங்களும் அந்த பெட்டிக்குள்ள உட்காந்து ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இந்த சிரிப்பு தான் அந்த குழந்தைங்களுக்கு கடைசி சிரிப்பா இருந்திருக்கு. இதுக்கப்புறமா குழந்தைங்க உயிரோட இருக்கும் போதே அந்த பெட்டியை க்ளோஸ் பண்ணின குழந்தையோட பேரண்ட்ஸ் தன்னோட 1 வயசு பெண் குழந்தை, 2 வயசு ஆண் குழந்தை இவங்க 2 பேரையும் மட்டும் தூக்கிட்டு கூலி வேலைக்கு கிளம்புறாங்க. இந்த டைம்ல பெட்டிக்குள்ள இருந்த அந்த 3 குழந்தைங்களும் இருட்டா இருக்கிறத பார்த்து பயந்து போய் அம்மா பெட்டியை ஓபன் பண்ணுங்கன்னு சொல்லி கதறாங்க. ஆனா துளி அளவு கூட ஈவு இறக்கமே இல்லாம குழந்தையோட பேரண்ட்ஸ் டோரை லாக் பண்ணிட்டு வேலைக்கு போயிட்டாங்க. பகல் ஃபுல்லா கதறி துடிச்சிட்டு இருந்த அந்த 3 குழந்தைங்களோட உடம்பு ஃபுல்லா விஷம் பரவுனது மட்டும் இல்லாம மூச்சு விட முடியாம திணறிட்டு இருந்த அந்த 3 குழந்தைங்களும் துடிக்க துடிக்க கொடூரமான மரணத்தை சந்திச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் எப்பவும் போல சாயங்காலம் வீட்டுக்கு வந்த பேரண்ட்ஸ் தன்னோட 3 குழந்தைய காணோன்னு சொல்லி நாடகமாடி இருக்காங்க. இப்படி குழந்தைங்களை கொடூரமா கொலை பண்ண அவங்க சொன்ன காரணம் தான் எல்லாரையும் அதிர வச்சிருக்கு. இந்த தம்பதிகள் டெய்லி வேலைக்கு போனா மட்டும்தான் அவங்களால 3 வேளை சாப்பாடே சாப்பிட முடியும். இப்படி கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருந்த இந்த தம்பதிகளுக்கு தன்னோட 5 குழந்தைங்களோட பசிய போக்க முடியாம இருந்திருக்கு. பல நாட்கள் இந்த தம்பதிகள் சாப்பிடாம கூட இருந்திருக்காங்க. என்னதான் குடும்பத்துல கஷ்டம் இருந்தாலும் குடும்ப தலைவரா இருக்கிற சுசிலும் மது போதைக்கு அடிமையானவர்னு சொல்லப்படுது. குடும்ப செலவுக்கே பணம் இல்லாம திணறிட்டு இருந்த அந்த குழந்தைங்களோட பேரண்ட்ஸ் 2 பேரும் பல நாட்களா யோசிச்சு ஒரு முடிவு பண்றாங்க. நம்மளால 5 குழந்தைக்கும் தேவையான சாப்பாடை கொடுக்க முடியாது, அதுக்கு தேவையான பணமும் நம்ம கிட்ட இல்ல. சோ 1 மற்றும் 2 வயசுடைய அந்த கை குழந்தைய மட்டும் தான் கூடவே வச்சுக்கிட்டு மத்த 3 குழந்தைங்களையும் கொலை பண்ணிடலான்னு பிளான் பண்ணி தான் பால்ல விஷம் கலந்து கொடுத்து பெட்டிக்குள்ள அடைச்சிருக்காங்க.
இறந்து போன குழந்தைகளோட சடலத்தை எடுத்துட்டு வேற ஊருக்கு போயிடலான்னு நினைச்சிருக்காங்க. ஆனா அதுக்குள்ளேயே போலீஸ் எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஒரு குடும்பத்தோட வறுமை அந்த பேரண்ட்ஸ கொலை பண்ற அளவுக்கு கொண்டு போயிருக்கு. மதுவுக்கு அடிமையான சுசில் மது குடிக்காம அந்த பணத்தை குழந்தைங்களுக்காக செலவு பண்ணிருக்கலாம். இந்த மதுவால பல குடும்பங்கள் ஒவ்வொரு நாளும் ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட இன்னும் வர கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. சாப்பாட்டுக்கு வழியே இல்லாம இருந்தா கூட எந்த ஒரு தாயும் இந்த மாதிரி ஒரு செயலை பண்ண மாட்டாங்க. ஆனா இந்த கேஸ்ல பேரண்ட்ஸ் செஞ்ச இந்த செயலால அப்பா அம்மா அப்படிங்கிற உன்னதமான ஸ்தானத்தை இழந்து போயிட்டாங்க. 3 சின்ன குழந்தைங்களுக்கு விஷம் கொடுத்து பெட்டிக்குள்ள அடைச்சு கொலை பண்ணின இந்த கொடூர பேரண்ட்ஸோட செயலை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காம Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.